இந்த நிமிஷம் வரைக்கும் அவர் கேட்டுக்கிட்டே இருக்கிறார். எடப்பாடி அதுக்கு பதிலே சொல்லலை. ஒற்றை தலைமை ஏன் அவசியம்? அவர் எம்எல்ஏவாக இருக்கிற தொகுதியான விராலிமலையில எடப்பாடி பழனிசாமியுடைய படத்தை செருப்பால் அடிக்கிறாங்க, தீ வச்சு கொளுத்துறாங்க. அண்ணா திமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட, திட்டமிட்டு வெளியேற்றப்பட்டவர்கள் பார்த்தா சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் அப்படி ஒரு வருஷம் வருது. யாருமே இதை மறுக்க முடியாது. யாரையும் ஆதரிக்கவோ யாரையும் எதிர்க்கவோ அவங்க வெக்கப்படவே மாட்டாங்க. அரசியல் ரீதியா பார்த்தாலும் என்ன வேணாலும் நடக்கும். ஏன்னா யாருக்கும் வெக்கம் இல்லை. ஓபிஎஸ் உடைய ஆதரவாளர் அவரை விட்டு விலகுறதுல எனக்கு ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. தன்னை நாடி வந்தவர்களுக்கு அவர் பெருசா எதுவும் செஞ்சதில்லை. நம்பகத்தன்மையற்றவராக இருக்கிறார். இவ்வளவு பெரிய இயக்கத்துக்கு தலைமை பொறுப்பில் அமர்ந்திருக்கிற ஓபிஎஸ் அவர் சொல்ற கருத்தையும் சொந்த கருத்துன்னு அதிகாரம் இல்ல ஜெயக்குமார் சொல்றதை கேட்டு மியாவுன்னு பதுங்கி போய் உட்கார்ந்தாரு.
வணக்கம். இன்னைக்கு நம்மளோட களம் நிகழ்ச்சியில ரொம்ப பெரிய ஒரு விஷயத்தை பத்தி தான் நிறைய கேள்விகளை மூத்த பத்திரிகையாளர் திரு லட்சுமணன் கிட்ட கேட்க போறோம். அவரும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, அரசியல் சம்பந்தமா எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் ஓப்பனா அடிக்கிற ஒரு மனுஷன். அதனாலதான் அவர்கிட்ட இந்த கேள்விகளை முன்வைக்க போறோம். என்னென்ன அதிரடியான பதில்கள் நம்ம காத்திருக்குன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே, முதல் கேள்வி, அதிமுகல இந்த ஒற்றை தலைமை அப்படின்ற பஞ்சாயத்து உதயமாச்சுல, இதை கிளப்பி விட்டது யாரு? இதனால கிளப்பி விட்டவங்களுக்கு என்ன அப்படி பிரயோஜனம்?
இல்லை இல்லை ஜூன் எட்டாம் தேதி வரைக்கும் சேலத்தில் இணை ஒருங்கிணைப்பாளராக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி பத்திரிகையாளர்களை சந்திக்கிற நிமிடம் வரை அதிகாரப்பூர்வமாக யாருமே ஒற்றை தலைமை பற்றி பேசலை. எப்போ ஒற்றை தலைமை பற்றி பேசினாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினேழில் தர்ம யுத்தத்தை முடிச்சுட்டு ஓபிஎஸ் அணியும் எடப்பாடி அணியும் இணைந்த போது தற்காலிக பொதுச்செயலாளர் பதவியிலிருந்து சசிகலாவை நீக்கிவிட்டு அப்போதே ஒற்றை தலைமையாக வந்திருந்தால் இயக்கம் வலுவாக இருக்குன்னு பல பேர் சொன்னாங்க. அப்போ அவங்க காதிலே வாங்கிக்கல. அவர்கள் இருவருடைய சுயநலத்திற்காகவும், எடப்பாடி மற்றும் ஓபிஎஸ் என்கிற இருவரின் சுயநலத்திற்காக ஆட்சியை ஒருவர் கட்சியை ஒருவர் வச்சுக்கலான்னு சொல்லி இரட்டை தலைமை, அதில் அந்த ஆட்சியோடு சேர்த்து நானும் கையெழுத்து போடுவேன் ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் அப்படின்னு எடப்பாடி கேட்டுக்கிட்டதுக்கு ஓபிஎஸும் ஒப்புக்கொண்டு அந்த இரட்டை தலைமைக்கு ஒத்துக்கிட்டாங்க. அப்போ அந்த ஒற்றை குரல் என்கிற வார்த்தையை அவர்கள் காதிலேயே வாங்கலை. அந்தபடியே நாலு வருஷம் அவங்க நடத்திட்டு போனாங்க, ஆட்சியை நடத்திட்டு போனாங்க. நடுவில் வந்த எந்த தேர்தல்லையும் இந்த இரட்டை தலைமை ஐம்பது சதவீதத்துக்கும் மேலான வெற்றியை, அதாவது தேர்தல் அரசியல் என்று எடுத்துக்கொண்டால் ஒரு வெற்றியை கூட அதிமுக இவர்கள் இருவரின் தலைமையில் பெறவே இல்லை. அதன் பிறகும் கூட, தோல்வி அடைஞ்ச பிறகும் கூட அந்த இரண்டு பேருமே சேர்ந்து ஒற்றை தலைமையை பற்றி பேசலை. அப்படி கேட்கப்பட்ட கேள்வி கூட கற்பனையான கேள்வின்னு தான் அந்த ஜூன் எட்டாம் தேதி எடப்பாடி வார்த்தையை பயன்படுத்தினார். அந்த இரட்டை தலைமைக்கு கடந்த டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு நடந்த செயற்குழுவில் விதிகளை திருத்தி அந்த இரட்டை தலைமையான ஒருங்கிணைப்பாளர் மற்றும் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவிகளை அடிப்படை உறுப்பினர்களை இரண்டு பதவிகளுக்கும் ஒற்றை வாக்கின் மூலமாக தேர்ந்தெடுப்பார்கள். அப்படி விதி திருத்தப்படுகிறது. திருத்தப்பட்ட இந்த விதியை எதிர்காலத்தில் மாற்றுகிற திருத்துகிற உரிமை பொதுக்குழுவுக்கு கூட கிடையாது அப்படின்னு ஒரு விதியை உருவாக்கி அதை தேர்தல் ஆணையத்துக்கு கொடுத்து தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டு அந்த விதிப்படி தான் இவங்க ரெண்டு பேரும் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆறு மாதம் தான் ஆயிருக்கு. அப்படி இருக்கிற சூழலில் ஒற்றை தலைமைக்கு என்ன அவசியம் அப்படின்னு தான் ஓபிஎஸும் கேட்டார். இந்த நிமிஷம் வரைக்கும் அவர் கேட்டுக்கிட்டே இருக்கிறார். எடப்பாடி அதுக்கு பதிலே சொல்லலை. ஒற்றை தலைமை ஏன் அவசியம் அப்படின்னு அந்த பதவியை அடைய நினைக்கிற எடப்பாடி நேரம் தொண்டர்கள்ட்ட பேசுகிற மாதிரியாவது ஒரு பத்திரிகையாளர்கள் சந்திப்பை ஒரு அறிக்கையை விட்டுருக்கணும். இந்த நிமிஷம் வரைக்கும் அவருடைய மௌனம் சாதிக்கிறார். அது ஏன்னு தான் பலருக்கும் புரியலை. பட் என்னுடைய தனிப்பட்ட கருத்து, ஒரு பத்திரிகையாளராக எந்த ஒரு அரசியல் இயக்கமும் வலுவாக உறுதிப்பட செயல்பட வேண்டுமானால் ஒற்றை தலைமை தான் அவசியம். இதனுடைய அவசியத்தை வலியுறுத்தி எடப்பாடி ஏன் சொல்ல தயங்குகிறார்? அந்த பதவியில் போய் உட்கார்ந்தா போதும்னு தான் நினைக்கிறாரே தவிர அது வில விலக்கி சொல்ல மாட்டாருங்கிறது தான் பலருடைய ஆதங்கமாக இருக்குது.
உச்ச நீதிமன்றத்திலையும் சென்னை உயர்நீதிமன்றத்திலையும் ஓபிஎஸ் இபிஎஸ் தரப்புல இருந்து அதிமுக வழக்குகள் தொடர்பான நிகழ்வுகள் அரங்கேறிக்கிட்டே இருக்கு. இதுல ஓபிஎஸ் தரப்புக்கு எந்த அளவு சாதக பாதகம் இருக்கு, இபிஎஸ் தரப்புக்கு எந்த அளவு சாதக பாதகம் இருக்கு?
இல்லை, இன்னும் சட்ட நடைமுறைகள் இன்னும் தொடங்கவே இல்லை. இரண்டாம் கட்ட சட்ட நடைமுறைகள் இன்னும் தொடங்கலை. முதல் சுற்றில் ஓபிஎஸ் ஒருபடி முன்னால் போனார். அதாவது பலவித ஏற்பாடுகள் செஞ்சு சில பத்திரிகைகள், பல தனி மனிதர்கள், அரசியல் கட்சியினர் விமர்சிக்கிற அளவுக்கு சில ஆயிரம் கோடிகளை இறைத்தும் கூட பொதுக்குழு உறுப்பினர்கள் ரெண்டாயிரத்தி அறநூறு பேரில் சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு பேருடைய ஆதரவு தனக்கு இருந்தும் அந்த பொதுக்குழு இருந்து கோபித்து கொண்டு ஓபிஎஸ் வெளியே போன போது அவரோடு பின்னால் போனவர்கள் ஐந்து பேரை தாண்டி இல்லை அப்படிங்கிற நிஜம் தெரிஞ்சிருந்தும் இவ்வளவு ஆதரவு இருந்தும் கூட தான் நினைத்தபடி கடந்த இருபத்தி மூணாம் தேதி பொதுக்குழுவில் அந்த தீர்மானத்தை கொண்டு வர முடியல, ஒற்றை தலைமை குறித்த தீர்மானத்தை கொண்டு வர முடியல அப்படிங்கிற எடப்பாடிக்கு ஏற்பட்டிருக்கிற அந்த வேதனை கலந்த ஏமாற்றத்தை தந்தது ஓபிஎஸ் பெற்ற அந்த சட்டப்பூர்வமான தீர்ப்பு தான். ஸோ முதல் சுற்றில் ஓபிஎஸ் ஜெயித்தார். இரண்டாம் சுற்று இன்னும் தொடங்கவே இல்லை. அந்த சென்னை உயர்நீதிமன்ற அமர்வு கொடுத்த தீர்ப்பை மாற்றணும் அதுன்னு சொல்லிட்டு மேல்முறையீடு எடப்பாடி போய் உச்சநீதிமன்றத்தில் தொடுத்திருக்கிறார். ஓபிஎஸ் தேர்தல் ஆணையத்தை ஒரு பக்கம் போய் அணுகியிருக்கிறார், பொதுக்குழுல விதிகளை திருத்தாம பார்த்துக்கோங்க அப்படின்னு. அதே ஓபிஎஸ் இப்போ சில மணி நேரங்களுக்கு முன்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தை போய் அணுகியிருக்கிறார். ஏன்னா நேற்று அமர்வு சொன்னது என்னன்னா, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை நாங்கள் தொடர்ந்து விசாரிப்போம், ஒவ்வொரு பொதுக்குழுக்கு தடை போடுகிற அதிகாரம் அந்த சப்ஜெக்ட் அந்த நீதிமன்றத்தில் இல்லை, நீங்கள் தனி நீதிபதி போய் பாருங்கன்னு சொன்னார். அதனால அந்த அடிப்படையில் இன்னைக்கு ஓபிஎஸ் தரப்பு போய் அந்த தனி நீதிபதி கிட்ட போய் கேட்டிருக்கிறாங்க. சில காரணங்களை சொல்லி பொதுக்குழுக்கு தடை கேட்குற மாதிரி போயிருக்கிறாங்க. சட்ட நடைமுறை இப்போ தான் தொடங்கியிருக்கு. யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு தீர்ப்பு சொல்கிற இடத்துல நம்ம இல்லை, நடந்த பிறகு விவாதிக்கலாம்.
ஒரு அரசியல் கட்சியோட பொதுக்குழு விவகாரங்கள்ல நீதிமன்றம் தலையிடுறது சரியில்லை அப்படின்ட்டு ஒரு சில அரசியல் விமர்சகர்களே கருத்து தெரிவிக்கிறாங்க. இதை பத்தின உங்களோட பார்வை?
இல்லை, அது நிஜம்தான். ஜனநாயகபூர்வமாக என்கிற அரசியல் கட்சியில் என்ன தீர்மானம் கொண்டு வரணும், யார் தலைவராக வரணும் அப்படின்னு தலையிடுகிற அதிகாரம் நீதிமன்றத்திற்கு கிடையாது. ஆனால் அப்படி நிறைவேற்றப்படுகிற தீர்மானங்களில் சில சர்ச்சையோ, அப்படி நிறைவேற்றப் போகிறவருடைய தலைமை பதவி குறித்தே சில சர்ச்சையோ, அந்த கட்சிக்குள் இருக்கிற அதிகாரம் பெற்ற ஒரு நபர் சர்ச்சையை கிளப்பி நீதிமன்றத்தை நாடுகிற போது அவருக்கு தீர்வு சொல்கிற, சட்டப்படியான தீர்வை சொல்கிற கடமை நீதிமன்றங்களுக்கு இருக்கு. இதை யாருமே மறுக்கவும் முடியாது, பறிக்கவும் முடியாது. அதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு.
அதிமுக பொதுக்குழு தொடர்பா சட்டம் எங்களுக்கு தான் சாதகமா இருக்கு அப்படின்ட்டு ரெண்டு பக்கமும் கிளைம் பண்றாங்க. ஒரு மூத்த பத்திரிகையாளரா நீங்க சொல்லுங்க, உண்மையிலேயே இந்த சட்ட வலிமை இருக்குல்ல, லீகல் ஹோல்டுன்னு சொல்லுவோமே, இது யார் பக்கம் சாதகமா இருக்கு?
ரெண்டு பேருடைய கருத்துக்கள்லையும் சட்டப்பூர்வ நியாயங்கள் இருக்கலாம். கட்சி நிர்வாகிகள் ரீதியான ஆதரவுனா இன்னைக்கு நம்ம இதுவரைக்கும் பார்த்ததுபடி பார்த்தா எடப்பாடி கிட்ட தான் மிக அதிகமான பேர், தொண்ணூத்தொம்பது சதவீதம் வரைக்கும் கூட அவங்ககிட்ட இருக்கிறாங்க. ஆனால் தொண்டர்களுடைய உணர்வு மாறா இருக்குங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் தான் டாக்டர் விஜயபாஸ்கர் தலைமை தாங்குகிற அந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிற அவர், டாக்டர் விஜயபாஸ்கர் எடப்பாடி ஆதரிக்கிறார். அவர் எம்எல்ஏவாக இருக்கிற தொகுதியான விராலிமலையில் எடப்பாடி பழனிசாமியுடைய படத்தை செருப்பால் அடிக்கிறாங்க, தீ வச்சு கொளுத்துறாங்க. இதுதான் தொண்டர்கள் உணர்வுங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம். உடனே தமிழ்நாடு முழுக்க எடப்பாடியை தொண்டர்கள் ஏற்றுக்கல அப்படிலாம் நம்ம உண்மைக்கு மாறா சொல்ல விரும்பலை. ஆனால் தமிழ்நாடு முழுக்க முழு மனதோடு தொண்டர்களும் எடப்பாடி ஏற்றுக்கிட்டாங்கன்னு சொல்கிற சூழல் இன்னும் வரல, அல்லது அந்த சூழல் நம்ம இன்னும் யாரும் கண்ணால் பார்க்கல. ஸோ நிர்வாகிகள் ஆதரவு எடப்பாடிக்கு இருக்குது, தொண்டர்கள் ஆதரவு முழுமையாக இல்லாவிட்டாலும் ஓரளவுக்காவது ஓபிஎஸ்க்கு இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். சட்டப்படியான ஆதரவுங்கிறத அப்படியெல்லாம் நம்ம கணிக்கக்கூடாது. நீதிமன்றத்தினுடைய விவகாரங்களை அப்படி போய் பார்க்க முடியாது. அதில் யார் ஜெயிக்கிறான்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
சார், உங்களோட கணிப்புப்படி இந்த மோதலோட முடிவு என்னவா இருக்கும்?
சில பல மாதம் ஆகலாம் சட்ட போராட்டங்கள் முடிவுக்கு வர. சட்ட போராட்டம் ஒரு மாசத்துல முடிஞ்சிட்டா கூட அடுத்து அதனால் பாதிக்கப்பட போகிற தரப்பு, அது ஓபிஎஸ்ஸாக இருக்கலாம், எடப்பாடியாக இருக்கலாம், அடுத்து அவங்களுக்கு இருக்கிற ஆப்ஷன் தேர்தல் ஆணையம் தான். ஏன்னா சிவில் வழக்கு தொடர்ந்துக்கிட்டே இருக்கும், வருஷக்கணக்கில் நடக்கும். தேர்தல் ஆணையம் தான் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி இயங்குகிற அரசியல் கட்சிகளை அவர்கள் வகுக்கிற விதிமுறைகள் சரிதானா அப்படின்னு ஆராய்ந்து பார்த்து ஒப்புதல் அளிக்கிற இடத்துல இருக்கிற தேர்தல் ஆணையம் தான். இப்போ பொதுச்செயலாளர் பதவி இவங்க மீண்டும் உருவாக்கினாலோ அல்லது ஏற்கனவே இருக்கிற ஒருங்கிணைப்பாளரை விதிகளுக்கு மாறாக நீக்கினாலோ அப்படிலாம் கேட்டுட்டு ஏதோ ஒரு தரப்பு தேர்தல் ஆணையத்தை அணுகினா விவகாரம் தேர்தல் ஆணையத்துக்கு போகும். அது ஒரு குவாசி ஜுடிஷியரி தான், நீதிமன்றம் மாதிரியே இங்கே விசாரணை நடக்கும், சில பல மாதங்கள் நடக்கலாம். இதெல்லாம் ஒரு ஆறு மாசத்துல முடிச்சிட்டா கூட அரசியல்ங்கிறது இப்போதைக்கு முடியாது. ஏன்னா எடப்பாடியினுடைய துரோகத்தால் அல்லது எடப்பாடியினுடைய அரசியல் நடவடிக்கைகளால் அல்லது எடப்பாடியினுடைய ராஜதந்திரத்தால், எது வேணாலும் வார்த்தை ஆளுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம், அண்ணா திமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட, தள்ளி வைக்கப்பட்ட, திட்டமிட்டு வெளியேற்றப்பட்டவர்கள்னு பார்த்தா சசிகலா, தினகரன், ஓபிஎஸ்ன்னு அப்படி ஒரு வரிசை வருது. யாருமே இதை மறுக்க முடியாது. காரணம் எதுவாக வேணாலும் இருக்கட்டும், அதுக்கு ஆயிரம் நியாயங்கள் அவங்க சொல்லட்டும். ரிசல்ட் அவுட்கம்னு பார்த்தா இந்த மூணு பேரும் துரோகம் செய்யப்பட்டு அல்லது அன்யூஸ்வலாக வழக்கத்திற்கு மாறான முறையில் அதிமுக விட்டு வெளியே தள்ளி வைக்கப்பட்டிருக்காங்கன்னா அந்த மூணையும் செஞ்சது எடப்பாடி, அந்த மூணு பேருமே ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற போது அந்த அரசியல் வேற மாதிரி பேசப்படும், களத்தில் வேறு மாதிரி விவாதிக்கப்படும். அது ஒரு பக்கம் இழுத்துட்டு போகும். அந்த அரசியல் அந்த மோதல் இப்போதைக்கு முடியாது. ஸோ தேர்தல்னு வர்ற போது அதுக்கு இம்பேக்ட் இருக்கா? அதற்கு காரணமான எடப்பாடி பாதிக்கப்படுகிறாரா? அதற்கு காரணமான எடப்பாடி தலைமை வகிக்கிற இயக்கம் அரசியல் ரீதியாக ஒரு பின்னடைவை சந்திக்குதா? இதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கணும். இப்போவே நம்ம ரிசல்ட்டை சொல்ல முடியாது, இவர் ஜெயிச்சிட்டாரு, இவர் தோத்துட்டாரு.
இவங்க கை ஓங்கிடுச்சு அப்படின்னு சொன்ன நிர்வாகிகள் ரீதியாக இன்னைக்கு எடப்பாடியின் கை மிக நிச்சயமாக ஓங்கி இருக்கு. அதை யாருமே மறுக்க மாட்டாங்க.
எனக்கு எந்த நேரத்தில் வர பெரிய சந்தேகம் என்னன்னா, இந்த தேர்தலுக்கு முன்னாடி, அதாவது கடந்த ஆட்சி எப்போ பார்த்தீங்கன்னா கவர்னரை நேரில் போய் சந்திச்சு இது போல் அதிமுக அமைச்சர்கள் மேலே இவ்வளோ ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கு, ஆதாரங்கள் எல்லாத்துக்குமே இருக்கு, அவங்களுக்கு எதிராக கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்தே தீரணும்னு சொல்லிட்டு மனு கொடுத்துருந்தாப்புல. ஆனால் இப்போ திமுக ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் அதிமுக முன்னாள் அமைச்சர்களில் ஒருத்தரை கூட நீதிமன்றத்தில் நிற்க வைக்காம இருக்காங்கன்னா இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறது?
இல்லை, ஸ்டாலின் ஒன்றுமே செய்யலைன்னு சொல்லலை. அவர் கிட்டத்தட்ட ஒரு நாலு ஐந்து முன்னாள் அமைச்சர்கள் வீடுகளில் ரெய்டு நடத்தினாங்க. லஞ்ச ஒழிப்பு போலீஸார் வழக்கு போட்டு எஃப்ஐஆர் போட்டு ரெய்டு நடத்தினாங்க. எனக்கு என்ன ஆதங்கம்னா, பலருக்கும் இருக்கிற ஆதங்கம், அப்படி வழக்கு போட்டு ரெய்டு முடிஞ்சு இத்தனை மாதம் ஆச்சு, கடைசியாக நடந்தவரை கூட விட்டுடுங்க, சில வேலைகள் லீகலாக நடக்கணும், சும்மா அவசரப்பட்டலாம் கொண்டு ஒரு யாரையும் சிறையில் தள்ள முடியாது, கைதும் பண்ணிட முடியாது. முதன் முதல்ல ஒரு அமைச்சர் வீட்டில் நடந்துச்சுல, முன்னாள் அமைச்சர் வீட்டில், அந்த அமைச்சர் வீட்டில் ரெய்டு நடந்து, முன்னாள் அமைச்சர் வீட்டில் ரெய்டு நடந்து எத்தனை மாதம் ஆச்சு? ஏன் இன்னும் சார்ஜ் ஷீட் போடலை? சார்ஜ் ஷீட் போட்டானா சார் வழக்கு விசாரணைக்கு டெய்லி ட்ரையல் நடக்கும். அந்த ஸ்டேஜுக்கு இன்னும் ஒரு வழக்கும் வரல. இப்போ தான் திமுக மீதான பார்வை மக்களுக்கு சந்தேகம் கலந்த பார்வை எழ ஆரம்பிச்சிருக்கு. அப்போது நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுகிற மாதிரி அழுகுன்னு உங்களுக்குள்ள ஏதாவது ஏற்பாடு நடக்குதா? இல்லை நிஜமாகவே நீங்கள் ஊழல் ஒழிக்கணுன்ட்டு ஒரு ஆவேசம் கொண்டு எழுந்து வர்றீங்களா? இல்லையே. சரி, இந்த ஊழலுக்கெல்லாம் தலைமகன், தலைமை பொறுப்பில் இருந்தான ஒரு ஐக்கான் முதலமைச்சராக இருந்த எடப்பாடி மேலே இப்போ வரைக்கும் ஒரு எஃப்ஐஆர் போட்டிங்களா? ஒரே ஒரு வழக்கு பதிஞ்சிங்களா? ஒரு ரெய்டு நடந்துச்சா? திமுக காரனே இதை கேட்குறான். அதைத்தான் நான் பல விவாதங்களில் ஸ்டாலினுக்கு ஞாபகப்படுத்தினேன். நீங்கள் தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தது, மேடைகளில் மக்கள் முன்னாடி கொடுத்தது, நீங்கள் அச்சடிச்சா கூட அந்த புக்கை பல பேர் பார்க்க மாட்டான். இப்படி தூக்கி போட்டு திமுக காரனே இப்படி தூக்கி போட்டு போயிடுவான். அரசியலில் ஆர்வம் இருக்கிற மேடைகளில் பேச இருக்கிற பேச்சாளர்கள் தான் முழுக்க முழுக்க படிச்சிருப்பாங்களே தவிர மற்றபடி ஸ்டாலின் மேடைகளில் என்ன பேசுகிறார் அப்படின்னு கவனிக்கிற பொது ஜனம் கோடிக்கணக்கில் இருப்பாங்க. அந்த ஜனங்கள் முன்னாடி, மக்கள் முன்னாடி ஸ்டாலின் சொன்ன வார்த்தை வாக்குறுதி, ஊழல் பணத்தை அப்படியே கஜானாவுக்கு திருப்புவோம், ஒருத்தரை சும்மா விட மாட்டோம்னார். அதற்கு அடையாளமாக இருக்கக்கூடிய எடப்பாடி மேலே இன்னைக்கு வரைக்கும் ஒரு எஃப்ஐஆர் போடல. இது எதனால, யாருக்காக இந்த பதுங்கல், யாருக்கு நீங்க பயப்படுறீங்க அப்படின்ற கேள்வி இன்னைக்கு எழ ஆரம்பிச்சிடுச்சு. இது அப்படியே அந்த கேள்வி குரலாக ஓலமாக ஒரு போர்க்குரலாக மாறுறதுக்கு முன்னாடி ஸ்டாலின் விழிச்சுக்கணும். இனிமேலாவது தவறு செஞ்சிருந்தா நடவடிக்கை எடுங்க. உங்க பார்வையில ஆதாரத்தோட போய் கவர்னர்கிட்ட கொடுத்தீங்க, அதெல்லாம் உண்மையா இருந்தால் எஃப்ஐஆர் போட்டுக்கணும்ல. நீங்க எடப்பாடி கைது பண்றதெல்லாம் ரெண்டாம் பட்சம் சார், அது கோர்ட் அனுமதிக்கணும், அது நீங்க சொல்ல போற ஆதாரங்கள் பேசி அதனுடைய சூழல் ஏற்படுத்தணும். கைது பண்ணுங்கன்னு யாரும் கேட்கல. வழக்கு கூட போட மாட்டேன்னா அப்ப மக்களை நீங்க ஏமாத்திருக்கிறீங்கன்னு அர்த்தம். தினகரன் சொல்றார் இல்லையா, பொய்யான வாக்குறுதியை கொடுத்து நீங்க மக்களை ஏமாத்தி ஆட்சிக்கு வந்துட்டீங்கன்னு எடப்பாடி இந்த வார்த்தையை சொல்றார். அப்ப அது நிஜந்தான்றதுக்கு இந்த ஒண்ணு உதாரணத்தை நான் எடுத்து சத்தமா பேசுவேன், என்னை போன்றவர்கள் பேசுவாங்க. அப்ப மக்களுக்கு பொய் சொல்லி வழியில வந்துட்டாரு, அப்ப கவர்னரே ஏமாத்தினாங்களா அப்படிலாம் கேள்வி வருமா வராதா? அப்ப ஆதாரங்கள் அன்னைக்கு எதிர்கட்சியா இருக்கிற போதே உங்களுக்கு அவ்வளவு ஆதாரம் கிடைச்சிச்சுன்னா இன்னைக்கு ஆட்சி பொறுப்புல நீங்க உட்கார்ந்துருக்கிறீங்க, உங்ககிட்ட எவ்வளவோ ஆதாரம் இருக்கும். அதை கையில வச்சுக்கிட்டு எதுக்காக வேடிக்கை பார்க்குறீங்கன்னு தான் எல்லாரும் கேட்குறாங்க.
சொல்றது ஓகே சார், ஆனால் இதுல இருந்து நாம என்ன புரிஞ்சுக்கிறோமோ இல்லையோ, ஒரு சிலர் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் எந்த உண்மைத்தன்மை இருக்குன்னு உங்ககிட்ட கேட்க விரும்புகிறேன். அதாவது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையில டீலிங் முடிஞ்சிச்சுப்பா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பத்தின உங்களோட கருத்து சார்?
இல்லை, நம்ம அரசியல் கட்சியினர் எதிர்கட்சியினர் பேசுகிற மாதிரிலாம் நான் பேச முடியாது, நாம் பேசக்கூடாது, பத்திரிகையாளர்களுக்கு அது வேலை இல்லை. ஆனால் ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பாக ஸ்டாலின் எப்படி வாக்குறுதி கொடுத்தாரோ, ஆவேசமாக பேசினாரோ, அதே மாதிரி ஜெயலலிதா மரணம் தொடர்பான விஷயத்துலையும் கூட அப்பல்லோ சிகிச்சை தொடர்பாக ஆறுமுகசாமி ஆணையத்தை பற்றி ஸ்டாலின் பேசுகிற போது, ஆணையம் ஜெயலலிதாவுடைய மரணம் மட்டுமல்ல, கொடநாட்டில் நடந்த இந்த கொலை, கொள்ளை, தற்கொலை சம்பவங்களை பற்றி நாங்கள் விசாரிப்போம், அதில் இருக்கிற மர்மங்களை வெளியில் கொண்டு வருவேன்னு சொன்னார். நீ குற்றவாளி ஏன் பிடிக்கலன்னா குற்றவாளி யாருன்னு நமக்கு தெரியாது. அதை கண்டுபிடிக்கிற இடத்துல இன்னைக்கு ஸ்டாலின் இருக்கிறார், அவர் தலைமையிலான நிர்வாகத்தில் இயங்குகிற காவல்துறைக்கு இருக்கு. கூடுதல் விசாரணை வேணும்னு போன ஆகஸ்ட் மாதம் போய் ஹைகோர்ட்டில் அடங்குனாங்க. ஒரு மாதம் அவகாசம் கேட்டாங்க. கூடுதல் விசாரணை செப்டம்பர், அக்டோபர்ல, நவம்பர்ல கூட முடிஞ்சிருக்கும். இந்த ஏழு மாசம் எதுக்காக மௌனம் காக்குறாங்க தெரியல. இப்போ மருது அழகுராஜ், அதிமுக செய்தி தொடர்பாளராக இருக்கிற அந்த கட்சி பத்திரிகையோட ஆசிரியர் அந்த மருது அழகுராஜ் அதை பற்றி ஒரு கேள்வி எழுப்புறார். குற்றவாளி கண்ணு முன்னாடியே உழவுறாருன்னு சொல்றார். அவர் யாரை சொன்னார்னு எனக்கு தெரியல. அழகுராஜுக்கே தெரிகிற அந்த உண்மை அரசாங்கத்துக்கு தெரியாதா? அப்போ குற்றவாளி யாருன்னு தெரிஞ்சு எதுக்காக நீங்க மௌனமா இருக்கிறீங்க? கேள்வி வருமா வராதா? இதுவும் ஸ்டாலின் மீதான, திமுக மீதான, திமுக அரசின் மீதான சந்தேக பார்வை கொஞ்சம் அதிகப்படுத்தி இருக்கு. இனிமேலாவது ஸ்டாலின் இந்த விஷயத்துல பதில் சொல்லணும், செயல்பட ஆரம்பிக்கணும்.
இப்போ இருக்கிற மிகப்பெரிய கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓபிஎஸ் இபிஎஸ் இவங்க ரெண்டு பேர்ல யாருக்கு பாஜகவோட முழுமையான ஆதரவு இருக்கு?
அப்படி இல்லை, இப்போ ஜனாதிபதி தேர்தல் நடக்க போகுது. பிஜேபி தன் அணியின் சார்பாக ஒரு வேட்பாளர் நிறுத்தியிருக்கிறாங்க. ஒரு ஓட்டுனாலும் அவங்களுக்கு அந்த ஓட்டினுடைய வேல்யூ உங்களுக்கு தெரியல, சில நூறுன்னு அப்படிலாம் இருக்குது. அந்த வாக்குகளை இழக்க அவங்க விரும்ப மாட்டாங்க. கடந்த கால கடந்த ஐந்து ஆண்டு கால வரலாற்றை எடுத்து பார்த்தா ஓபிஎஸ்ஐ அவ்வளவு சுலபத்தில் கைவிட மாட்டாங்க. குறிப்பாக பிரதமர் மோடிக்கும் அவருக்குமான உறவு ஒன்று இருக்குது. ஆனால் அவருக்கு நம்பர் கேம், நம்பர் அதிகமாக இருக்கிறது எடப்பாடி கிட்ட தான். எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் இன்றைக்கி அவர்கிட்ட அதிகமாக இருக்கிறாங்க. அந்த வாக்குகளை இழக்க விரும்ப மாட்டாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த உட்கட்சி விவகாரத்தில் வரப்போகிற ஓரிரு மாதங்களுக்கு ஒரு எல்லை தாண்டி போய் யாரையும் ஆதரிக்கவும் மாட்டாங்க, யாரையும் பகைச்சிக்கவும் மாட்டாங்க. ஆனால் இந்த அண்ணா திமுகவை சிதைக்கணும்னு நினைச்சாங்கன்னா, சிதைப்பதன் மூலமாக நம்மை போன்ற இயக்கம் வளர்கிற இயக்கம், ஏன்னா பிஜேபி வளர்ந்துகிட்டு இருக்குன்னு நான் சொல்லுவேன், இன்னும் வளரலை, வளர்ந்துகிட்டு இருக்கு. அப்போ வளர்கிற இயக்கத்துக்கு அது நமக்கு உதவியாக இருக்கும்னு பிஜேபி நினைச்சா அதிமுகவுடைய சிம்பலை முடக்கிறதுக்கு கட்சி உடையிறதா நல்லதுன்னு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கலாம். ஒரு அரசியல் கட்சியாக பிஜேபி அப்படி ஒரு பார்வை பார்க்க வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏன்னா அது மாதிரியான சித்து விளையாட்டுகளுக்கு கில்லாடியான அமித்ஷா இங்கே ஒரு கீ மேனாக இருக்கிற போது இதெல்லாம் சர்வசாதாரணமாக செஞ்சுட்டு போவாங்க. ஸோ அவங்களுடைய மனப்பான்மையை பொறுத்த விஷயம். அதை தாண்டி ரெண்டு பேரில் இவங்களை கை விடுவாங்க, அவங்கள ஆதரிப்பாங்கன்னா ஏதோ மனசு வந்து அவங்க நல்லா இருக்கணும்லாம் ஒரு பார்வை இருக்காது. அது அண்ணா திமுகவின் பார்வையில் தான் அவங்க பார்ப்பாங்க. இந்த அண்ணா திமுகவை சிதைக்கலாமா, எப்போ சிதைக்கலாம், இல்லை வலுவாக வச்சிருக்கலாமா, எந்த தேர்தல் வரைக்கும் வலுவாக வச்சுக்கலாம், எது நமக்கு பிரயோஜனப்படும் அப்படின்னு அரசியல் பார்வை பார்க்கும். சுயநலம் கலந்த பார்வை தான் பிஜேபி பார்க்கும். அதுக்கு யாரையும் ஆதரிக்கவோ யாரையும் எதிர்க்கவோ அவங்க வெக்கப்படவே மாட்டாங்க. எந்த அரசியல் கட்சியும் செய்கிற வேலையை பிஜேபியும் செய்யும்.
ஜெயலலிதா அவர்களுக்கு பிற்பாடு அதிமுகவை வழிநடத்த போறவங்க இவங்க தானே. சசிகலாவை அதிமுகவோட மிகப்பெரிய நிர்வாகிகளே புகழ்ந்தாங்க. நாம வீடியோஸ்லேயே பார்த்துருந்தோம் எத்தனை பேர் அவங்க கூட்டின கூட்டத்துக்கு வந்திருந்தாங்க, என்னென்ன பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சினாரியோ அப்படியே மாறிச்சு. சசிகலா அவர்கள் சிறைக்கு போனாங்க. சிறையில இருந்த அவங்க வெளியே வந்தவங்க கூட இப்ப வரைக்கும் அரசியல்ல ஆக்டிவா இருக்க மாதிரி தெரியல. இப்படி சமீப காலமா அரசியல்ல பட்டும் படாம மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா சசிகலா அவர்கள். இதுக்கு பின்னாடி எதனா காரணம் இருக்குமா சார்?
எதனால் அது ஒருவருடைய தனி நபர் சார்ந்த குணநலன்கள் சார்ந்த விஷயம், சூழல் சார்ந்த விஷயம். அவர் சிறையிலேருந்து வெளியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதங்கள் கொரோனா கட்டுப்பாடுகள் மிக அதிகமாக இருந்தது. அதையெல்லாம் முடிஞ்ச பிறகு இப்போ ஒரு சுற்றுப்பயணம் இப்போ ஒரு பக்கம் ஆன்மீக பயணம்னு போனார். அது முடிஞ்சு இப்போ இரண்டாம் கட்ட பயணத்தை புரட்சி பயணம்னு ஆரம்பிச்சிருக்கிறார். அதிமுக விவகாரம் இன்றைக்கி ரொம்ப உச்சகட்டத்தை நோக்கி போயிட்டுருக்கு. அதில் அவர் நேரடியாக தலையிட்டு செய்கிற விஷயங்கள் எதுவுமே இல்லை. சட்ட ரீதியான போராட்டம் நடந்துட்டுருக்கு. அரசியல் ரீதியான ஒரு களத்தில் போய் தொண்டர்களை தான் சந்திக்கணும். அந்த வேலையை ஒரு வகையில் அவர் பண்ணிட்டு இருக்கார். அதுக்கு எவ்வளோ ஆதரவு கிடைக்குது, எல்லா தொண்டர்களும் அந்த அம்மாவை சுற்றி வந்துட்டாங்களா, அதெல்லாம் இல்லை. தன் மனதில் பட்டதை செயல்படுத்த அவர் முயற்சி செய்கிறார், தொடங்கி இருக்கிறார். அதற்கு தொண்டர்களும் வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது எவ்வளோ தூரத்துக்கு போகுது, எல்லா ஏரியாவிலும் இதே மாதிரி ஆதரவு கிடைக்குதா, இல்லை எல்லா ஏரியாவிலும் இப்படி தொண்டர் பலம் குறைவாக இருக்கா, இதெல்லாம் நம்ம பார்த்து தான் முடிவு பண்ண முடியும். மற்றபடி சசிகலா இந்த விஷயத்தில் நேரடியாக செய்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. காலம்தான் பதில் சொல்லணும். அதுக்கு அதுக்கு தேர்தல் வரணும். தேர்தலில் வந்தால் ஒன்றுபட்ட அதிமுக பிஜேபி விரும்பலாம் சுயநலத்துக்காக. இதை சட்டமன்ற தேர்தலில் போய் சொன்னாங்க, சசிகலா தினகரனை சேர்த்துக்கிட்டு தேர்தலை சந்திக்கணும்னு சொன்னாங்க. எடப்பாடி மறுத்தார். அப்படி வலுவாக மறுக்கிற இடத்துல இப்போ எடப்பாடி இருக்கிறாரா? அதெல்லாம் பல விஷயங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம்தான் சசிகலாவுடைய அரசியல் எதிர்காலம். பொறுத்திருந்து பார்ப்போம்.
சசிகலா அவர்கள், தினகரன் அவர்கள் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஏதோ விரிசல் ஏற்பட்டதா அரசியல் புரசுல தகவல் வந்துகிட்டு இருக்கு. இதுல எந்த அளவு உண்மை இருக்கு சார்?
எனக்கு தெரிஞ்சு எந்த விரிசலும் இருக்கிறதா தெரியல. இப்போதும் அவங்க சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க, பேசிட்டு தான் இருக்கிறாங்க. அரசியலை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரும் வேறு வேறு திசையில் பயணிக்கிறாங்க. ரெண்டு பேருடைய இலக்கும் ஒன்று தான். அவங்க சொல்கிற வார்த்தைப்படி பார்த்தா அதிமுகவை என்னைக்குனாலும் நாங்கள் மீட்டெடுப்பேன், அதுக்கு நான் தலைமை பொறுப்புக்கு வருவேன்னு நேற்று வரைக்கும் சசிகலா பேசிகிட்டு இருக்கிறார். ட்விட்டர் போடுறார், தொண்டர்கள்ட்ட போய் பேசுகிறார், அறிக்கை விடுறார். அது சட்ட ரீதியான போராட்டம். அதிமுகங்கிற வார்த்தையை கூட தினகரன் இப்போ உச்சரிக்க முடியாது லீகலாக. ஏன்னா அவர் அமமுக ஒரு தனி கட்சியை ஆரம்பித்து நடத்திட்டு இருக்கிறார். நான் அதிமுக அதிமுக பொதுச்செயலாளர் நான் தான் அப்படின்னு சசிகலா சொல்கிற மாதிரி தினகரன் எந்த வார்த்தையும் பயன்படுத்த முடியாது. அதிமுக வார்த்தையை நான் அந்த அர்த்தத்தில் சொன்னேன். அமமுகவை நடத்திக்கிட்டு இருக்கிறேன்னா ஜனநாயக ரீதியாக அதிமுக மீட்டெடுப்பேன்னு சொல்றாரு. ரெண்டு பேருடைய நோக்கம் ஒன்று தான். அது எப்போ சார் நடக்கும், வியாழக்கிழமையா வெள்ளிக்கிழமை காலையிலையான்னு கேட்கக்கூடாது. இது ஒரு போராட்டம் தான், காலம்தான் பதில் சொல்லணும் அதுக்கு. இவர் தேர்தல் மூலமாக நான் அதை பிடிப்பேன்னு சொல்றார், இவர் சட்ட ரீதியாக நான் அதை நிரூபித்து தலைமை பொறுப்பு அடைவேன்னு சொல்றார். பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓபிஎஸ் அவர்களும் இபிஎஸ் அவர்களும் தொடர்ந்து நீதிமன்ற படிக்கட்டுகளை மிதிச்ச வண்ணமே தான் இருந்துகிட்டு இருக்காங்க. இதுல கிளைமேக்ஸ்ல என்ன நடக்கும் சார்?
இல்லை, எடப்பாடி உச்சநீதிமன்றத்தை அணுகி இருக்கிறது எதுக்காகன்னா, அடுத்த பொதுக்குழுவை சிக்கல் இல்லாமல் கூட்டணும்னா தான் நினைக்கிற தீர்மானங்களை ஓபிஎஸ்ஸின் ஒப்புதல் பெறாமல், முன்கூட்டியே ஓபிஎஸ்ஸின் ஒப்புதலை பெற வேண்டியதில்லை அப்படின்ற நிலைமையை ஏற்படுத்தி அந்த பொதுக்குழுவை கூட்டணும்னா சென்னை உயர்நீதிமன்ற அமர்வு கிட்டத்தட்ட ஓபிஎஸ்க்கு சாதகமாக கொடுத்த அந்த தீர்ப்புக்கு மேல்முறையீடு செஞ்சு வேற தீர்ப்பு வாங்கணும். அப்படி ஒரு கட்டாயம் எடப்பாடிக்கு இருக்குது. இல்லாட்டி இவ்வளோ ஆதரவு எனக்கு இருக்குது, பொதுக்குழு நடந்தே தீரும் அப்படின்லாம் அவருடைய ஆதரவு அமைச்சர்கள் டெய்லி பேட்டி கொடுக்குறாங்களா முன்னாள் அமைச்சர்கள், எதுக்கு சுப்ரீம் கோர்ட் போகிறாங்க? போய் தான் ஆகணும். ஏன்னா இந்த தீர்ப்பு அப்படியே இருந்ததுன்னா அந்த தீர்மான நகல்களை ஓபிஎஸ்ட்டை கொடுத்து ஒப்புதல் வாங்கணும், சரிங்களா? அதுக்காக அவர் உச்சநீதிமன்றம் போயிருக்கார். ஓபிஎஸ் எதுக்காக போயிருக்கிறார்னா அந்த அமர்வுகிட்டயே நீங்கள் என்ன சொன்னீங்க, இருபத்தி மூணு தீர்மானத்தை தவிர வேற தீர்மானம் ஏதாவது நிறைவேற்ற போறீங்களான்னு கேட்டபோது வருமா வராதான்னு தெரியாதுன்னு எடப்பாடி சொன்னார் அந்த தரப்பு வக்கீல். அப்போ அவங்க என்ன, வருமா வராது தெரியாதுன்னா வேற எதை பற்றியும் நிறைவேற்றாத, விவாதிச்சுக்கோ, நிறைவேற்றாத, இருபத்தி மூணு மட்டும் நிறைவேற்றுன்னு சொன்னாங்கல்ல, அதை மீறி தீர்மான வடிவில் அவைத்தலைவரை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அதனால தான் முன்மொழிஞ்சார் எடப்பாடி, வழிமொழிஞ்சார் ஜெயக்குமார், திண்டுக்கல் சீனிவாசனும். ஸோ வழிமொழிந்தல் முன்மொழிதல்னாலே இது ஒரு தீர்மானம்னு அர்த்தம். இருபத்தி நாலாவது தீர்மானம் அல்லது இந்த இருபத்தி மூணில் இல்லாத ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிட்டீங்க, இது நீதிமன்ற அவமதிப்புன்னு சொல்லி ஓபிஎஸ் போயிருக்கிறார். அப்படி போகிற போது காலாவதி ஆயிடுச்சுன்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்களா? இருபத்தி மூணு நிராகரிக்கப்பட்ட சி வி சண்முகத்தின் பார்வையில் நிராகரிக்கப்பட்ட ஒரு தீர்மானம் என்னன்னா, இருபத்தி மூணு தீர்மானத்தில் ஒரு தீர்மானம், கழக ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவிகள் தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுத்தாச்சு, அதுக்கு ஒப்புதல் வழங்குகிற தீர்மானம், அதையும் நிராகரிச்சாலும் அந்த பதவி காலாவதி ஆயிடுச்சுங்கிறார். இது பாதி உண்மைதான். அதே தீர்மானத்தில் அடுத்த வரி என்ன சொல்லுதுன்னா, கழகத்தின் ஏனைய பதவிகளுக்குமான உட்கட்டமைப்பு தேர்தல் நடத்தி முடிக்கப்பட்டு அவர்களும் செயல்பட்டு இருக்கிறாங்க, அவர்களுக்கு பாராட்டும் மகிழ்ச்சியும் ஒப்புதலும் தெரிவிக்கிற தீர்மானம் தான் அது. அப்போ சி வி சண்முகம் பாசையில் பொதுக்குழு உறுப்பினர்கள், ஒன்றிய செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், அந்த சி வி சண்முகத்தின் பதவியும் விழுப்புரம் மாவட்ட செயலாளர் இருக்கிற சி வி சண்முகத்தின் பதவியும் காலாவதி ஆயிடுச்சு. அப்போ காலாவதியான ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு எப்படி ஒரு பொதுக்குழு கூட்டுவீங்கன்ற அந்த வாதத்தையும் தான் போய் ஓபிஎஸ் வைக்க போறார். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் அது வராது. ஆனால் இப்போ சில மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு உயர்நீதிமன்ற தனி நீதிபதி எப்படி அணுகியிருக்கிறாங்க இந்த பொதுக்குழு தள்ளி வைக்கணும். அதில் இந்த கிரவுண்டெல்லாம் போய் சொல்லுவாங்க யாரு கூட்டுறதுன்னே ஒன்று. இப்போ பொதுக்குழு அழைப்பு ஒன்று நான் பார்த்தேன், ஒருத்தருக்கு வந்திருக்கு, ஒரு எக்ஸுக்கு வந்திருக்கு. தலைமை கழக நிர்வாகிகள், தலைமை கழகம் அதிமுக போட்டிருக்கு. பொதுக்குழுவை கூட்டுவது யார்? தலைமை கழக நிர்வாகிகள் எப்படி கூட்ட முடியும்? நான் சொல்ல புரியுங்களா? ஒன்று, நீங்கள் இத்தனை நாள் சொல்லிட்டீங்க பொதுக்குழுவை கூட்டுகிற அதிகாரம் தலைமை கழக நிர்வாகிகள் கூட்டத்தை கூட்டுற அதிகாரம் அவைத்தலைவருக்கு இருக்குது, தலைமை நிலை செயலாளருக்கு இருக்குது. மாறி மாறி பேட்டிகள் பார்த்தீங்களா? அப்போ அதில் யாரோ ஒருத்தர் கையெழுத்து போட்டு இந்த பொதுக்குழுவை கூட்ட வேண்டியதானே, ஏன் கூட்டலை? அது நியாயமான தேர்வுன்னா அவைத்தலைவர் தமிழ் மகன் ஹுசேன் கூப்பிடலாமே. அவை தமிழ் மகன் ஹுசேன் அவைத்தலைவர் தலைமை கழகம் அதிமுக, நான் அழைக்கிறேன், இத்தனாம் தேதி பொதுக்குழு நடக்கும், ஏன் அவர் கூப்பிடல?
ஏன்னா அதில் சட்ட சிக்கல் இருக்குது. ஆனால் அதனால சொன்னேன், எவ்வளோ நாள் நடக்கும் சார், எப்போ சார் முடியும், டிஃபைன் பண்ணவே முடியாது. ஸோ ஓபிஎஸ் இந்த வாதங்களை எடுத்து வைக்கிறதுக்கு சில நாட்கள் ஆகலாம், இல்லை பல மணி நேரம் நடத்தி ஒரே நாள்லையும் முடிக்கலாம். அவருக்கு சாதகமாக தீர்ப்பு கிடைச்சா பொதுக்குழு பதினொன்றாம் தேதி நடக்காது. இல்லை உச்சநீதிமன்றம் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கும்போது நாங்கள் இங்கே மாதிரி எடுக்க முடியாது, நாங்கள் எங்கள் வழக்கை பின்னாடி விசாரிக்க தள்ளி வச்சாங்கன்னா நாளைக்கு உச்சநீதிமன்றத்தில் என்ன நடக்குன்னு பார்க்கணும். துரைசாமி அமர்வு அளித்த தீர்ப்பில் என்ன சட்ட விதிமீறல் இருக்குது, நாங்கள் சொன்ன சில இதெல்லாம் காதிலே வாங்கிக்கல, தவறான புரிதலோடு தீர்ப்பை சொல்லியிருக்கிறாருன்னு தான் அந்த மனுவில் போய் சொல்லியிருக்கிறாரு எடப்பாடி. அந்த வாதங்களை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஏற்றுக்கிறாங்களா, எப்படி பார்க்குறாங்க, அதுக்கு ஓபிஎஸ் தரப்பு எப்படி பதில் வாதம் வைக்க போகுது, இந்த ரெண்டு வழக்குமே நாளைக்கு விசாரணைக்கு வருது. இதெல்லாம் பொறுத்திருந்து பார்த்தா நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும். என்ன வேணாலும் நடக்கும் சார், இது சட்ட ரீதியாக. அரசியல் ரீதியாக பார்த்தாலும் என்ன வேணாலும் நடக்கும். ஏன்னா யாருக்கும் வெக்கம் இல்லை.
ஓபிஎஸ் அவர்கள் அணியில இருந்த மூத்த நிர்வாகிகள் பல பேர் இபிஎஸ் அணிக்கு மாறிட்டாங்க அப்படின்னு அதிமுக வட்டார தகவல்கள் ஒன்று ஒன்றா இப்போ தெரிவிச்சுக்கிட்டு இருக்கு. இது ஒருவேளை உண்மையா இருக்கும் பட்சத்தில் அணி மாறின இந்த ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் திரும்பவும் ஓபிஎஸ் அவர்கள்கிட்டயே போறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கடந்த இருபத்தி மூணாம் தேதி பொதுக்குழு நடந்த அன்று காலை கூட ஓபிஎஸ் அணியிலிருந்து பல பேர் அந்த அணிக்கு போகிறாங்க. அவங்களும் பணத்தாலேயோ தங்களுடைய ஆளுமையாலேயோ தங்கள் பக்கம் இழுத்துக்கிட்டாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ சட்ட ரீதியாக பேசுகிற போது யாரோ ஒருவர் சாதகமாக தீர்ப்பு வாங்க போகிறாங்க. அரசியல் ரீதியாக பார்க்குற போது எடப்பாடியும் ஓபிஎஸ்ஸையும் இரண்டு பேரையுமே இந்த ஒரு மாதம் இரண்டு மாதத்துக்கு பிஜேபி கைவிடாதுன்னு நான் சொன்னேன். ஏன்னா அவங்களுக்கு அவங்ககிட்ட இருக்கிற ஓட்டு வேணும், ப்ளஸ் நாடாளுமன்ற தேர்தலை மனசில் வச்சு அவங்க ஒரு ஒரு மூவையும் பண்ணுவாங்க. அப்போ அந்த இயக்கம் வலுவாக இருக்கணும் அப்படின்னு ஒரு பார்வை பார்க்கலாம். வலுவாக்குறத ரெண்டு வருஷம் கழிச்சு பார்த்துக்கலாம். இப்போதைக்கு சிதைப்போன்னு நினைச்சாங்கன்னா இரட்டை இலையை முடக்கிறதுக்கு பிஜேபி ஒருவேளை உதவலாம், அல்லது திரையிலிருந்து ஒரு காரியங்களை செய்யலாம் செய்யலாம். அப்படி இரட்டை இலை முடக்கப்பட்டால் இப்போ எடப்பாடி வசம் இருக்கிற அந்த ஆதரவாளர் அப்படியே அவர் பின்னால் அப்படியே நிற்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு குழப்பம் வரும் அதிமுகவில். திரும்ப அவர்கள் பல பேர் ஓபிஎஸ் கிட்டையும் வரலாம், சசிகலா கிட்ட போகலாம், இல்லை புதுசாக ரெண்டு குரல் கிளம்பலாம். இப்படியே நம்ம அடிச்சிட்டு இருக்கிறதுனால சின்னம் முடங்கி, எம்ஜிஆர் கண்டெடுத்த சின்னம், அம்மா பாதுகாத்த சின்னம் முடங்கி இருக்கு, அதை மாற்றணும்னா எல்லாரும் ஒன்றா இருந்து ஒற்றுமையாக இருப்போம்னு சில பேர் குரல் எழுப்பலாம். சூழல் எப்படி வேணாலும் மாறலாம். யாருக்கும் வெட்கம் இல்லைன்னு நான் எப்படி அழுத்தமாக சொன்னேனோ சில பேருக்காவது மனசாட்சி இருக்கும்னு நான் இப்போதும் எதிர்பார்க்கிறேன். என்ன நடக்குன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓபிஎஸ் அவர்கள் பலம் இழக்கிறதுக்கு என்ன காரணம்? இபிஎஸ் அவர்கள் இவ்வளோ பலம் வாய்ந்த நபரா மாறினதுக்கு என்ன காரணம்?
இல்லை, இபிஎஸ்னுடைய பலம் ஏன் அதிகமாச்சுங்கிறது உலகறிஞ்ச உண்மை. நான்கு ஆண்டுகள் முதலமைச்சர் பதவியில் இருந்தார். பல பேருக்கு பல நல்ல காரியங்களை செஞ்சு கொடுத்திருப்பார், சில சலுகைகளை வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்திருப்பார். இப்போதும் பணபலம் அவர்கிட்ட இருக்குது. அந்த பணபலம் ஆறாக ஓடியதுன்னு தான் பத்திரிகைகள்லாம் எழுதுனாங்க பொதுக்குழுக்கு முன்னாடி. அதனால் அவருடைய ஆதரவு அதிகரிக்கிறதுல எனக்கு ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. அதே போல் ஓபிஎஸ் உடைய ஆதரவாளர் அவரை விட்டு விலகுறதுலையும் எனக்கு ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. ஏன்னா ஒரு பத்திரிகையாளராக அவரை நான் பல வருஷமாக கொஞ்சம் கிட்ட பார்க்குற மாதிரி, அவரை சுற்றி இருப்பவர் மூலமாக அவர் என்ன அவருடைய குணநலங்க என்னன்னு தெரிஞ்சுக்கிற இடத்துல இருக்கிறதுனால தன்னை நாடி வந்தவர்களுக்கு அவர் பெருசாக எதுவும் செஞ்சதில்லை. காசு பணம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அவர்கள் கஷ்டப்படுகிற போது, அவர்கள் ஆபத்தில் இருக்கிற போது ஓடோடி போய் காப்பாற்றுகிற குணம் ஓபிஎஸ்ட கொஞ்சம் குறைவாக இருக்குது அப்படின்றது ஒன்று. நம்பகத்தன்மையற்றவராக இருக்கிறார், உறுதிப்பட ஒரு முடிவு எடுக்க மாட்டார். இப்போ சசிகலா கட்சியில் சேர நினைத்தால் அதை பற்றி தலைமை கழகம் கூடி விவாதித்து முடிவெடுக்குன்னு சொன்னால் அது ஓபிஎஸ் சொந்த கருத்துன்னு ஜெயக்குமார் சொன்னால் அப்படியே அமைகிறார். நான் சொன்னது சரிதான், என் சொந்த கருத்தில் அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பில் நான் இருக்கிறேன், அந்த கருத்தை சொல்கிற உரிமை எனக்கு இருக்கு, நான் சசிகலாவை சேருங்கன்னு சொல்லலை. அவர் சேர நினைத்தால் தலைமை கழகம் கூடி விவாதித்து முடிவெடுக்கணும். இப்போது என் கருத்தில் நான் உறுதியாக இருக்கிறேன். அடுத்த வார்த்தை ஓபிஎஸ் வந்து வந்திருக்கணும், வரல. அப்படி உறுதியற்ற தலைவராக அவர் இருக்கிறார். இப்படின்னு பல காரணங்களால தான் ஓபிஎஸ் அவருடைய ஆதரவு தளத்தை இழந்துகிட்டு இருந்தார். ஆனால் இப்போ எடப்பாடி கடந்த பொதுக்குழுவில் எடப்பாடியுடைய ஆதரவாளர் ஓபிஎஸ்ஐ நடத்திய விதத்தை ஓபிஎஸ்ஐ பிடிக்காதவரோட ரசிக்கலை. என்ன இருந்தாலும் ஒரு மனுஷன் இப்படி நடத்திருக்க கூடாது அப்படின்னு தான் சமுதாய ரீதியாகவும் பார்க்குறாங்க, தனிநபர்களும் பார்க்குறாங்க. அதிமுகவை பற்றி கவலைப்படாத பொதுமக்கள் கூட அந்த காட்சிகளை பார்த்து முகம் சுளிக்க தான் செஞ்சாங்க வேதனையோட.
ஓபிஎஸ் அவர்கள் அணியில இருக்கிற பல பேரும் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் ஓபிஎஸ் அவர்களை வேற மாதிரி பார்க்க போறீங்க அப்படின்றாங்க. எப்படி நம்ம பார்க்க போறோம்
இல்லை, இப்போ ஓபிஎஸ் கொஞ்சம் வித்தியாசமாக தான் நான் பார்க்குறேன். என்னைக்கு அவர் ஒரு இருபது நாட்கள் முன்னாடி தலைமை கழகத்தில் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி தன்னுடைய குமுறல்களெல்லாம் சொன்னாரோ அப்போவே ஒரு புது ஓபிஎஸ்ஸாக தான் நான் பார்த்தேன். அப்படி துணிச்சலாக பேசணும்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். என்னை போன்ற பத்திரிகையாளர்கள் ஒரு இவ்வளோ பெரிய இயக்கத்துக்கு தலைமை பொறுப்பில் அமர்ந்திருக்கிற ஓபிஎஸ் அவர் சொல்கிற கருத்தையும் சொந்த கருத்துன்னு அதிகாரமில்லா ஜெயக்குமார் சொல்கிறத கேட்டு மியாவுன்னு பதுங்கி போய் உட்கார்ந்தாரு. அது தப்புன்னு நான்லாம் சொன்னேன். பேசுங்க, என்ன வேணாலும் பேச, வெளிப்படையாக முதல்ல பேசணும். அது அந்த அப்படிப்பட்ட ஓபிஎஸ் இந்த முடிவில் அந்த பிரஸ் மீட்லேயே ஒரு வார்த்தை சொன்னார். பல முடிவுகளை எடப்பாடிக்கு அணியினர் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக கூட நான் பணிஞ்சு போய் கையெழுத்து போட்டதை எல்லாரும் சொல்றாங்க, ஒத்துக்கிட்டதா. தொண்டர்களின் நலனுக்காக நான் எல்லா விஷயங்களையும் இவ்வளவு நாள் ஒத்துக்கிட்டு பொறுத்து போனேன் அப்படின்னு சொன்ன ஓபிஎஸ் இந்த விஷயத்துலையும் விட்டு கொடுத்துருவாரோன்னு தான் முதல் ஒரு வாரம் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் பொதுக்குழு நடந்து முடிவேறுகிற வரைக்கும் கூட தன் நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்ததை பார்த்தா இனிமேல் அவர் பின்வாங்க மாட்டார், இனி பின்வாங்கவும் முடியாது. அது உட கண்ணாடி உடஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ஓபிஎஸ் ஒரு வகையில் இப்போ கடைசியாக தான் எடுத்த ஸ்டாண்டில் உறுதியாக இருக்கிறாருன்னு தான் நான் பார்க்குறேன்.
சார்? நிகழ்ச்சியோட கடைசி கேள்வியை கேட்டு நிகழ்ச்சியை முடிச்சிடுறேன். அதிமுகவோட இந்த பதட்டமான சூழல் இருக்குல்ல, இதை திமுக எப்படி பார்க்கும்? இந்த விஷயத்துல திமுகவோட நிலைப்பாடு என்னவா இருக்கு சார்?
இல்லை இல்லை பொதுவாகவே ஒரு எதிர்கட்சியை பலவீனமாக பதட்டத்திலேயே வச்சிருக்கிறதா தான் எந்த ஆளுங்கட்சியும் விரும்புவாங்க. அது வந்து ஒரு அரசியல் இலக்கணம்னு கூட சொல்லலாம். அதுக்காக சட்ட விதிமீறி, சட்டத்தை மீறி, அத்துமீறி, இயற்கைக்கு மாறாக நடந்து ஒரு எதிர்கட்சியை அப்படி படுத்தி செய்யணும்னு நான் சொல்லலை. சட்டத்துக்கு உட்பட்டு ஊழல் செஞ்சவங்க எதிர்த்த மாதிரி இருக்கிறாங்கன்னு உங்கள் வாயால் சொன்னவங்க அப்படி உற்சாகமாக உலா வர்றதையே முதலமைச்சர் பதவியில், அதிகாரமிக்க பதவியில், கடமை உணர்வுள்ள முதலமைச்சர் பொறுப்பில் இருந்துக்கிட்டு அதை வேடிக்கை பார்க்கறதா நம்ம தப்புன்னு சொன்னோம். அந்த வகையில் அதிமுகவை, குறிப்பாக எடப்பாடி அணியினரை இவ்வளவு உற்சாகமாக வச்சிருக்கிறதுக்கு ஸ்டாலினுடைய அந்த செயல்படாத தன்மையும் தான் ஒரு காரணம்.
மற்றபடி அதிமுக சிதைஞ்சு போகிறத, பலவீனப்படுறத ஸ்டாலின் ரசிப்பார், சிதைந்து போகிறத அவர் விரும்ப மாட்டார்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அதுவும் ஒரு திராவிட இயக்கம் தான். ஆயிரம் விமர்சனம் இருந்தாலும் அதுவும் பிரதான இயக்கங்களில் ஒரு இயக்கம் திராவிட இயக்கம். தமிழ்நாட்டு நலனுக்கு திராவிட இயக்கங்கள் வலுவாக இருக்கணுங்கிறது மிக பெரும்பாலானது, கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதத்துக்கும் மேலான மக்கள் ஏற்றுக்கொண்ட ஒரு ஒரு நெறிமுறை, அது வழிமுறை, வாழ்வியல் முறைன்னு கூட சொல்லலாம். ஸ்டாலினும் அந்த லைனை விட்டு மாற மாட்டார்னு தான் பார்க்குறேன். ஸோ அதிமுக பலவீனப்படுத்தணும்னு நினைக்கிற அவர் சிதைக்கணும்னு விரும்ப மாட்டார்னு தான் நான் பார்க்குறேன். அதுக்காக ஊழல் செஞ்சவங்கள ஊழல் பார்வை பாருங்கன்னு சொல் நம்ம போன்றவங்க சொல்கிறோம். அதையும் செய்ய மாட்டேன் அதிமுக நல்லா இருக்கட்டும்னு சொன்னால் அது வேற மாதிரியான பார்வையாக மக்கள் விமர்சிக்க ஆரம்பிப்பாங்க. அந்த விஷயத்தில் ஸ்டாலின் எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்கிறேன்.
அதிமுக விவகாரம் சம்பந்தமா நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் ஒளிவு மறைவின்றி பதிலளிச்ச உங்களுக்கு மிக்க நன்றி சார். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.